நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி இருபத்தி ஒம்பது முதல் பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. விருச்சிக ராசி கால புருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா தனுசுல நான்கு நாள் இருக்கார் குரு பார்வையில். அதுக்கப்புறம் மகரத்தில் உச்ச நிலை அடைகிறார். அப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருப்பது என்பது கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. ரொம்ப சிறப்பு. ராசிநாதன் உச்சம் பெற்றால் அதை விட ஒரு சிறப்பு. உச்சம் பெற்று அவர் எங்கே பார்க்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்குறார், எட்டாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போது ஆறாம் இடத்தை பார்த்து எதிரிகளை துவம்சம் பண்ணுவார், எதிரிகளை ஓட ஓட விரட்டுவார். பத்தாம் இடத்தை பார்த்து தொழில், உத்தியோகம் இதெல்லாம் வந்து நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஏன்னா ராசிநாதன் பத்தாம் இடத்தை பார்த்தால் தொழிலில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், நல்ல ஒரு சம்பாத்தியம் இருக்கும். அதே நேரத்தில் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும், அதாவது சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். விசாக நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. தொழில் சிறப்பாக விளங்கும், உத்தியோகம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அடுத்தது குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார். வருமானம், குடும்பம், வாக்கு, தனம், குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் அற்புதங்க. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, நல்ல பேரு புகழ், அதாவது உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். வாக்கு சாதுரியமுடைய விருச்சக ராசி அன்பர்கள் ஃப்ளரிஷ் ஆவீங்க. ஃப்ளரிஷ் அப்படின்னாக்கா நல்ல ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ வழக்கறிஞராக இருந்தால் நல்லா ஆர்கியூமெண்ட் பண்ணி நல்ல இவ்வளோ நல்லா எங்கேப்பா இருந்த, இவ்வளோ திறமை உங்ககிட்ட அப்படின்ற அளவுக்கு. அதே நேரம் ஜோசியராக இருந்தால் ரொம்ப அவர் சொல்கிறதெல்லாம் பலிதமாகுது, வாக்கு பலிதம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் விவசாயம், விவசாயம் சார்ந்த பணியாளர்கள், விவசாயத்துறையில் இருக்கிறவங்க, அதில் களை எடுப்பாங்க, நாற்று நடுவாங்க, அறுவடை அறுப்பாங்க, உரமிடுவார்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட்டிட பணியாளர்கள், சிற்றாள் வேலை, பெரியாள் வேலை, மேஸ்திரி வேலை, கம்பி கட்டுற வேலை, இதெல்லாம் செய்யக்கூடியவர்கள், நெசவு தொழில் பணியாளர்கள், கால்நடை வியாபாரம் செய்யும் தரகர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. டிராக்டரை கொண்டு விவசாயம் செய்யக்கூடிய விவசாய பணியாளர்கள், ஏர் உழ, கதிர் அறுக்க இதெல்லாம் வச்சிட்ருப்பாங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். டிராவல் ஏஜென்சி வச்சு நடத்துகிறவங்க, நகைக்கடை, நகை அதாவது ஜுவல்லரி ஷாப், அடகு கடை வைத்திருப்பவர்கள், டீ கடை வியாபாரிகள், உரிமையாளர்கள், டூ வீலர் மற்றும் ஃபோர் வீலர் மெக்கானிக்குகள், ஷோரூம் வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய விற்பனர்கள், ஆட்டோ ஓட்டுபவர்கள், கார் ஓட்டுபவர்கள், டெம்போ டிராவலர்ஸ், லாரி ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா சனி ஆட்சி பெற்று பத்தாம் இடத்தை பார்க்கிறார். டெக்னிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக அதில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு சிறப்பு. அதுலேயும் குறிப்பாக இரும்பு உபகரணம் இல்லாத ஒரு விஷயம் எதுவும் இல்லை. அப்போது உங்களுக்கு சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு அமைப்பு. சனி பகவானும் பார்க்குறார், குரு பகவானும் பார்க்குறார். அப்போ இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு புதுசாக தொழில் துவங்கணும் அப்படின்னா தாராளமாக தொழில் துவங்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்ருக்கிறவங்க தொழிலில் கேட்ட இடத்த கடன் கிடைக்கும். கடனை கிடைச்சி அதை கடனை வாங்கி தொழிலை விஸ்தீர்ணம் பண்ணலாம், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். அப்போது நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள். அதே நேரத்தில் உங்களை பொறுத்தவரையிலையும் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். பத்தாம் இடத்தை குரு பார்த்தா தொழிலில் மேன்மை ஏற்பட்டு ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கிறார், நல்ல வருமானம் கிடைக்கும். அப்போ அந்த வருமானம் ஏதாவது ஒரு ரூபத்தில் செலவு பண்ணணும்ல. அப்போ என்ன செலவு பண்ணுவீங்க அப்படின்னா இடம் விற்பது, அதாவது இடம் வாங்க, பூமி வாங்க, கார் வாங்க, டூ வீலர் பழசு விற்றுட்டு புதுசு வாங்க, அதே நேரத்தில் பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த டூ வீலர், ஃபோர் வீலர் ஓட்ட கற்றுத்தரும் தனியார் வாகன பயிற்சி கூடங்கள் பணிபுரியும் நபர்கள், விமான ஓட்டிகள், அந்த துறையில் பணிபுரியும் அதிகாரிகள், பணியாளர்கள், துறைமுகத்தில் பணிபுரியும் பணியாளர்கள், அதிகாரிகள், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். நெல் மற்றும் தானிய கொள்முதல் செய்யும் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள், மருந்து தயாரிக்கும் கம்பெனிகள், மெடிக்கல் ஃபீல்டு, அதை விற்பனை செய்யும் மெடிக்கல் ஷாப், ரீட்டைல், ஹோல்சேல் பணியா பணியாளர்கள், உரிமையாளர்கள், விற்பனையாளர்கள், அழகு நிலையங்கள், சலூன் போன்றவற்றில் பணிபுரியும் பணியாளர்கள், உரிமையாளர்கள், அரசு வங்கிகள், நிதி நிறுவனங்கள் போன்றவற்றில் பணிபுரிபவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். பதினோராம் இடத்தில் கேது இருக்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. பதினோராம் இடத்தில் குரு பகவான், அதாவது பார்க்கிறாரா அப்படின்னா குரு பார்க்கல, பட் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். கேது இருக்க தொட்டதெல்லாம் தொடங்கும். பதினொன்றில் கேது இருக்க கொடுத்து வைக்கணுங்க. மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஆகாத வழியே, மற்றபடி ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும். அதுவும் வாங்குறவங்க தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள் அந்த டாக்குமெண்ட்ஸை ஒழுங்காக பாருங்கள். இந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸு, இந்த ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மீடியாவில் பணிபுரிபவர்கள், அச்சகத்துறையில், அதாவது புத்தகம் அச்சக துறையில் பணிபுரிபவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். ராகு அஞ்சில் இருக்கிறார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வருங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அதே நேரத்தில் உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால், சுக்கிரன் ஏழு ஏழாம் இடத்து அதிபதி ரெண்டுலேயும் மூணுலேயும் இருக்கார். வாழ் அதாவது மனைவியால் வருமானம், நல்ல ஒரு சம்பாத்தியம், சந்தோஷம், அணுகு அணுகுமுறை சிறப்பாக இருக்கும். அவங்க வீட்டுக்கு உண்டான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வார்கள். மற்றபடி நீங்கள் வந்து தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொழில் துவங்கலாம். எந்த துறையில் நீங்கள் இது பண்ணாலும் அதை ஷைன் பண்ணக்கூடிய காலகட்டம். ஏன்னா குரு பார்வை கோடி நன்மை. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் ஒரு மேன்மையான ஒரு ப ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், இடமாற்றம், தேவையான இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. அதாவது முதல்ல தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்குகிறது. அப்போ அதெல்லாம் சிறப்பாக இருந்தால் குடும்பத்தில் நல்ல பண வருவாய் இருக்கும், குடும்பத்தில் அமைதி நிம்மதி இருக்கும். நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதால தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. வண்டி வாகனங்கள் கொஞ்சம் செலவு வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. சூரியன் பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அரசு அரசு சார்ந்த நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற பணியாளர்கள், அதுக்கு நிகரான பணிபுரிபவர்கள், அதே நேரத்தில் அரசியல்வாதிகள் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. உங்கள் தந்தைக்கு செல்வாக்கு பெ பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் வழி மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. வீடு, மனை, பிளாட்டு, காலி மனை, தோட்டம், துறவு வாங்க விற்க இருக்கக்கூடிய அன்பர்கள், அதில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். திருமணம் வீட்டில் திருமணத்திற்கான சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். மற்ற சுப நிகழ்ச்சிகளும் திருமணம் தவிர்த்து மற்ற சுப நிகழ்ச்சிகளும் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. நாலில் சனி இருக்கிறதால அர்த்தாசிரம சனின்னு சொல்லுவாங்க. சில நேரத்தில் பிரச்சனைகள் வரும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஓரளவுக்கு டென்ஷன் இருக்காது, பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தொம்போது இருபது இருபத்தொன்று சந்திராசிரம நாட்கள் வர இருப்பதால் அந்த நாட்களில் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மாதம் நிச்சயமாக டென்ஷன் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு தொழில் ரீதியாக நல்ல உத்தியோக ரீதியாக நல்லா வேலை பார்த்து நல்ல சம்பாத்தியம் பெற்று சந்தோஷமாக இருக்கக்கூடிய குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.